அம்மா.
ஹாய் செல்லம்ஸ்.
வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
பார்க்கலாமே, வாங்க. நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு மதியத்துக்கு சுட சுட சோறு. உண்மையாகவே இன்னைக்கு மதியத்துக்கு சுட சுட சோறு, நெய், பூஜா குட்டிக்கு பிடிச்ச பப்பு பூவா, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வர்ஷா குட்டி பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் முட்டை வறுவல்.
ஓகே.
பார், வர்ஷா குட்டிக்கு அவ்வளோ பிடிக்குமா முட்டை. பூஜா குட்டியும் வர்ஷா குட்டியும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டாங்க. பிரம்மண மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லக்குட்டிஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பூஜா குட்டி சில்லறை வாங்கின விஷயமா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, வாட்ஸ்அப்லேயே வந்து கேட்டிருக்கீங்க. என்ன சொல்றது, ஒரு பழமொழி இருக்கு. ஐயோ டக்குன்னு மறந்துடுச்சு எனக்கு. சரி, நான் அப்புறமா சொல்கிறேன், அதை ஞாபகம் வரும்போது. அது இடுக்கண் வருங்கால் நகுக, ஞாபகம் வந்துடுச்சு. அதாவது துன்பம் வரும் வேலையில சிரிங்க, இதுதான் அர்த்தம். அப்போ வந்து அந்த மாதிரி பூஜா குட்டி வந்து வழியில கஷ்டப்பட்டிருந்தாலும் நாங்கெல்லாம் சிரிச்சு பேசி அப்படியே கலாய்ச்சிட்டு ஜாலியா போச்சு. என்ன பூஜா குட்டி, இப்போ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, பரவாயில்ல, வலிக்கெல்லாம் இல்லை. நேற்றும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, இன்னும் ஜாலியாக போச்சு.
ஆமா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, பள்ளி பருவ நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் செம்ம ஜாலியாக ஃபன்னாக போயிருக்கோம் உங்களுக்கு.
அதனால தான் நேற்று டுடே ஸ்பெஷல் போட முடியல.
அப்படியா, ஓகே. அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க. நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்றேன். வெற்றிகரமா இந்த ஃபாரின் ஆர்டர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பட்டு
அவ்வளோதான். Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாழ்க வளத்துடன்.
பாய்.